ஒரு அதிர்ச்சியான ஒரு அப்டேட் வந்துருக்குது. என்னென்னா, தலைவர் 173 படத்துலேருந்து சுந்தர் சி அவர்கள் விலகி இருக்கிறதா ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அன்அவாய்டபுள் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் மென்ஷன் பண்ணி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. குஷ்பு சுந்தர் அவர்களும் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அந்த சினிமாக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து பேசும்போது என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பக்கத்து ஒருத்தங்க நிறைய பேர் கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் அப்படி இப்படின்னு போடலை. கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ்லாம் ஒரு இருக்காது. முதல் பிரச்சனை என்னென்னா, சுந்தர் சி அவர்கள் வந்து படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்லைன் மட்டும் தான் வச்சிருப்பாரு. அது டெவலப்மெண்ட்டே இனிமேல் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. படம் எடுக்கிறதுக்கு ஒரு 3 months 4 months முன்னாடி. இப்போ அது பிரச்சனை கிடையாது. அவருக்கு இப்போ கையில் வந்து 2-3 திரைப்படங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்குது. அதான் ஒரு மெயின் காரணமாக வந்து பல பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. மூக்குத்தி அம்மன் 2 இருக்குல்ல, அந்த படம் முடித்த பிறகு கலகலப்பு 3 பண்ணுங்கிற ஒரு ஐடியாவும், அதே மாதிரி அரண்மனை 5 பண்ணுங்கிற ஐடியாவும், அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படத்துக்குன்னு டைம் ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமுக்குள்ளே படம் முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் வந்து நிறைய வந்திருக்குது. ப்ளஸ் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டை வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும், நிறைய ஆர்டிஸ்ட் உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி டைம் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகுதா, அதுக்கு தகுந்த மாதிரி கால் ஷீட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய யோசனைகள் போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் சொல்லிக்கிறாங்க. ஸோ அது என்ன ரீசன் அப்படிங்கிறது சுந்தர் சி அவர்களே அஃபிஷியலாக சொல்லுவாப்ல. ஸோ இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லப்பட்ட ரீசன். இதை வந்து 173 படம் இருக்குல்ல, இதுக்கப்புறமேட்டு வேறு யார் இயக்குனராக வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனை வந்து ஆல்ரெடி உருவாக்கியிருக்காங்க. கார்த்திக் சுப்ராஜ் வந்திருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் அந்த ஆசை ரொம்ப ரொம்ப இருக்குது. பேட்டை படம் முடித்த டைமில் வந்து ஒரு டைம் வந்து படம் பார்க்க போயிருக்கும்போது கார்த்திக் சுப்ராஜ் சார் பார்க்கும்போது, சார் அடுத்த படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து பேட்டை படத்துக்கு அப்புறமேட்டு பேசினேன். அப்போ அவர் சொல்லியிருந்தார் ஒரு டைமு, இல்லை தலைவர் சொன்னால் உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஸோ கார்த்திக் சுப்ராஜ்கிட்ட கதை இருக்கும். பட் ஆனால் அடுத்த படம் வந்து அவரும் ஷூட்டிங்கில் போயிட்டு இருக்கனால அடுத்து என்ன, அது என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. அதுவும் நிறைய டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு. கமல் சாரோட ப்ரொடக்ஷனில் ரஜினி சார் நடிக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய எக்ஸைட்மெண்டான சந்தோஷத்தில் இருந்த நேரத்தில் அது வந்து கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி ஒரு தோற்றம் வருது. அதுக்கான ஒரு இயக்குனர் மாறுறாங்களா இல்லை ப்ரொடக்ஷனே மாறுதா அப்படிங்கிற விஷயம்தான் தெரியலை. ஸோ வேறு ஏதாவது பெரிய ப்ராஜெக்ட் வந்ததுனால இந்த ப்ராஜெக்டை கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இது நடக்குதா அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு டிஸ்கஷன் மட்டும்தான். ஆனால் ரொம்ப ஆசையோடு நான் காத்துட்டு இருந்தேன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சுந்தர் சி அவர்களுடைய இயக்கம் அப்படிங்கிறது வந்து அருணாச்சலம் படத்துக்கு பிறகு வரப்போகுது. ஸோ காமிக்கலான ஒரு ஆங்கிள் வந்து தலைவரை பார்க்க போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னா வெறும் வயலன்ஸ் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருக்க நேரத்தில் வந்து ஒரு காமிக்கலாக சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நானும் ஆசைப்பட்டேன். எனக்கு அந்த வின்டேஜ் மூவி டேரக்டர் இருக்கிற அந்த வின்டேஜ் டச் இருக்குல்ல, அந்த பழைய ஸ்க்ரீன் ப்ளே இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீன் ப்ளேயோடைய டச்சில் வந்து படம் வரும்போது அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி ஆடியன்ஸை வந்து ஒரு லைட் ஹார்ட்டடாக படம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலைகள் தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக காத்துட்டு இருந்தேன். ஸோ அது நடக்காமல் போயிருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். சுந்தர் சி சாருக்கே வந்து பார்த்திங்கன்னா இது மாபெரும் வாய்ப்பு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படத்துக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அந்த டெசிஷனை வந்து ரொம்ப ரொம்ப லைட் ஹார்ட்டடாக அவர் எடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதாவது இவர் அனௌன்ஸ் பண்ணும்போது இந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே குஷ்பு சுந்தர் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு அதை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம், அதாவது இந்த அடுத்து வரப்போகின்ற படங்கள் இருக்குல்ல, அந்த படங்களுடைய அந்த கால் ஷீட் பிரச்சனையாக தான் மெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ எப்படி நடக்குது, என்ன மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிறது சுந்தர் சி அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து 173 படத்துக்காக அடுத்த இயக்குனர் யார் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டு வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஹீரோவாக ஒரு படம் நடிக்க போயிருக்காரு. அதனால் அந்த படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன படம் போகிறாரு அப்படிங்கிறது அது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நிறைய விஷயங்கள், கைதி 2 திரைப்படம்லாம் இருக்குது, அந்த ஆங்கிளில் போயிட்டுருக்கிறாரு. ஸோ இப்போ இருக்கிற இயக்குநர்களில் புதுமுக இயக்குநர்கள் வராங்களா, இல்லை வந்து ஏற்கனவே வந்து ஃபெமிலியரான இயக்குநர்கள் வராங்களா? நிறைய பேர் கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. பல பேர் ரஜினி சார்ட்ட வந்து கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் இடைப்பட்ட அந்த எப்படி சொல்ற கம்யூனிகேஷனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல இயக்குனர் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அது எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஸோ இந்த செய்தி வந்து ஒரு ரசிகராக பார்க்கும்பொழுது கொஞ்சம் வருத்தமான விஷயமாக இருக்குது. பட் ஆனால் 173 படம் வந்து கண்டிப்பாக வரப்போகுது. அந்த படத்துக்கான வேறு எந்த இயக்குனருக்கு அந்த பெரிய வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுக்கு இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்தை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. ஸோ ரஜினி சார் கமல் சாருக்கு படம் பண்ணி கொடுக்க போகிறது உறுதியாக இல்லாமல் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. பட் ஆனால் அதுக்கு சரியான கதையும் சரியான இயக்குநர்களும் இருக்கணும். சுந்தர் சி சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அரண்மனை சீரீஸ்லாம் எடுக்காமல், இல்லை வந்து கலகலப்பு 3 படம்லாம் வந்து இல்லாமல், அந்த லிஸ்ட்லாம் இல்லாமல் அவர் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்திருந்தா கண்டிப்பாக வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ வந்து அவருடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப ப்ரைம் டைமுக்கு போயிட்டார். அரண்மனை படத்துடைய 4வது பாகத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்காரு. மினிமம் கேரண்டி இயக்குனர் அப்படின்னா சுந்தர் சி சார் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அவர் ரொம்ப பிஸியாக இருக்க நேரத்தில் வந்து இந்த படத்தை கமிட் பண்ணதுனால அவருக்கு சில சூழ்நிலைகள் வந்து தடையாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத அவரே வந்து வெளியிடுவார். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து காத்துட்ருக்கணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.